தெய்வமே, நம்ம அங்கே இப்படி ஒரு தாழ்மையான ஒரு நிலைமையில் இருக்கிறோமே, நம்ம என்னைக்கு உயருவோம், நம்ம என்ன இப்படியே இருக்கோம், நம்ம உயர மாட்டாங்க, எல்லாம் உலகத்துக்காரன் தான் உயருவாங்க, நம்ம எல்லாம் இப்படி தேவனை அறிஞ்சிட்டு நமக்கு என்ன கிடச்சிச்சு, என்ன செஞ்சாங்க தேவன் எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, இப்படி பல தடவை உங்களை மாதிரி நானும் சிந்திச்சிருக்கேன் நிறைய தடவை. இன்னும் நம்ம தெய்வத்தை நம்மளை ஆராதிக்கிறோம், தேவனை நாங்கள் ரட்சிக்கப்பட்டு வந்து அவர் கொடுத்த அந்த மகாபெரிய ரட்சிப்பில் நம்ம மறந்து போயிடும். தேவன் செய்தது தான் எப்பொழுதும் நோக்கமாக இருக்கும். ஒருவேளை நாங்கள் தேவனை நம்மளை ரட்சிக்க வைக்காமல் இருந்துச்சா இந்த டைம் நம்ம எங்கே இருந்திருப்போம்னு ஒரு கண்ணு மூடி ஒரு 5 நிமிஷம் யோசிச்சு பார்த்தாலே டக்குன்னு நம்மளே கண்ணு முழிச்சிடும். ஐயையோ, இந்த தேவன் நமக்கு இந்த இவ்வளோ பெரிய ரட்சிப்பு கொடுக்காம இருந்தால் நம்ம தீர்ச்சயாയിട്ട് நரகத்தில் தான் இருப்போம். ஒரு நிமிஷம் கூடி அங்கே உட்காந்துருக்க முடியாது. அப்படி நினச்சி பார்த்து ஒரு நாளைக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன், ஒரு இதே போல் ஒரு நாளைக்கு ப்ரேயர் பண்ணிட்டு படுத்திருந்தேன். ப்ரேயர் பண்ணி படுத்திருந்தேன்னா நாங்கள் 4 பேர் ஒரு ஃப்ளைட்டில் ஏறி போகிறோம். 4 பேர் ஃப்ளைட்டில் ஏறி போனோம். போய் அப்போதைக்கு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு அந்த ஃப்ளைட்டு நின்றுச்சு. திருப்பி நாங்கள் அங்கேருந்து நடந்து போனதோ என்னமோ அதுக்கு ஞாபகம் இல்லை. குறிப்பிட்ட அப்போ நின்று போச்சு அந்த ஃப்ளைட்டு. அப்போ அந்த ஃப்ளைட்டில் அந்த பேர் கேட்குறாங்க, எனக்கு கேட்குற அந்த சவுண்டு, அந்த வாய்ஸ் என்கிட்ட பேசுகிறேன். இந்த ஃப்ளைட்டு பேர் என்னன்னு தெரியுமா? ஸ்பைஸ் ஜெட்டுன்னு சொன்னாங்க. அப்போ ஸ்பைஸ் ஜெட்டா என்கிட்ட நான் இப்படி பார்க்குறேன், அந்த ரெக்கை ஒயிட் கலரு ஃப்ளைட்டுன்ற ரெக்கை மட்டும் ஸ்பைஸ் ஜெட்டுன்னு ரெட் கலரில் எழுதியிருந்தாங்க. அப்போ எனக்கு இந்த ஜெட்டு அந்த ஃப்ளைட்டை குறிச்சோ ஏரோப்ளைன் ஏரோப்ளைனை குறிச்சோ ஒரு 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 பேரும் தெரியாது. ஒரு ஒன்று பார்த்துருக்கேன், மேலே கூட இப்படி போடுறதுக்கு பார்த்துருக்கேன், அல்லாத அதை குறித்து ஒன்றும் எனக்கு தெரியாது. எங்கள் அண்ணன் வெளிநாட்டு போக போவாங்க, പക്ഷേ நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து போக மாட்டோம், வீட்டிலே இருக்கோம். அவன் தனியே போய்க்கிற ஒரு காரை பிடிச்சி போயிடுவாங்க. அதான் வந்து சுத்தமாக எங்களுக்கு தெரியாது என்ன ஃப்ளைட்டு போகிறாங்க இதில் வர எனக்கு ஃப்ளைட்டை குறித்து தெரியாது. அப்புறம் ஸ்பைஸ் ஜெட்டுன்னு சொன்னோடனே தூக்கத்திலே இப்படி பார்த்துட்டே இருந்தேன், அப்படி ஒரு ஃப்ளைட் இருக்கா? சரி சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சு பிரவீன்கிட்ட சொன்னேன், எப்பா நம்ம எல்லாம் ஃப்ளைட் ஜெட்டில் போகிறாங்க, இது ஸ்பைஸ் ஜெட்டில் போகிறாங்கப்பா, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறேன்னு சொன்னோன்னா பிரவீன் சொன்னான், அது அப்படியா இல்லை, தேவனுடைய வருகைக்கு நம்ம பறக்குனது தான் தேவன் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிடுச்சு. அப்படியா, சரி சரி அப்பா, சரி அப்பா, தேவன் வரைக்கும் பறக்குவாங்க, அந்த நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு. அப்படி போய்கிட்டு ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டில் ஒரு பையன் வந்தாங்க. அந்த பையன் வந்து அங்கிள் கூட பேசினதுக்காக வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்க. அவனுக்கு பிஸ்னஸ் வெளிநாட்டில் தான் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவன் இங்கேருந்து ஜுவல்ஸ் பண்ணி வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறான். அது என்னமோ ஒரு பிஸ்னஸ் அவன் பண்ணுவான். அப்போ அவன் வந்து ப்ரேயர் பண்ணி நல்லா பேசினாங்க, அங்கிளோட பேசினாங்க. அப்போ அங்கிள் டைமில் அங்கிளோட பேர மகனுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாட போகிறாங்க. அப்போ அங்கிள் சொன்னாங்க, நீங்கள் எல்லாரும் வாங்கன்னு சொல்லி பஸ்ஸில். அப்போ நாங்கள் இந்த பையன் வந்த உடனே பாருங்க, இப்போ நீ வா, நீ சும்மா இருக்காது வா தம்பின்னு சொன்னோடனே இவன் கேட்டுட்டு சரி பாஸ்டர் நான் வரேன் சொல்லிட்டு போயிட்டா. நாங்கள் பஸ்ஸில் டிக்கெட் போடுறதுக்கு, அதான் ட்ரெயின்லேயும் போகிறதா, 4 பேரும் போகிறதா, இப்படி இப்படி பல யோசனைகள் இருந்தோம். யோசனை இருந்தது. இந்த பையனை வரேன்னு சொன்னாலே சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் யோசிச்சே தான் அடுத்த நாள் அந்த சொப்பனம் பார்த்து அடுத்த நாள் அந்த பையன் வராங்க, கையில் ஒரு பேப்பர் வச்சுருக்காங்க. அவன் உள்ளே வந்தான். அவன் உள்ளே வந்துட்டு, பாஸ்டர் நீங்கள் போயிட்டு வாங்க மதுரை சென்னைக்கு, நான் வரல, எனக்கு டியூட்டி இருக்குது, நான் வேலைக்கு போகணும் பாஸ்டர், அதனால நீங்கள் போங்க, உங்களுக்கு நான் டிக்கெட் கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. டிக்கெட் எடுத்துகிட்டே பாஸ்டர்னு சொன்னேன். டிக்கெட் எடுத்துட்டியா? நாங்கள் ஒன்றுமே சொல்லவே இல்லை இந்த தம்பிக்கிட்டேன்னு சொன்னேன். அப்போ அந்த பேப்பர் கொடுத்துட்டு அந்த பையன் போயிட்டான். அந்த டிக்கெட் பேப்பர் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்கு மேலே ஸ்பைஸ் ஜெட்டுன்னு எழுதியிருந்தாங்க. அது ஃப்ளைட் டிக்கெட்டாக இருந்துச்சு, எங்களுக்கே தெரியலை. அப்போ நாங்கள் எந்திரிச்சு போய் இங்கேருந்து, அப்போ அவன் சொல்கிறான், இங்கேருந்து போனதுக்கு உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல பாஸ்டர், அங்கேருந்து வர்றதுக்கு தான் டிக்கெட் கிடச்சிச்சு. அப்போ நான் நினச்சி பார்த்தேன், ஆமாம் நம்ம பாதி தூரம் தான் போயிருக்கோம், பாதி தூரம் போகவே இல்லையே. பாதி தூரத்தில் இறக்கி விட்டாங்க. அப்போ காலையில் எழுந்திரிச்சு அங்கே எங்களை ஏர்போர்ட்டுக்கு கொண்டு விட்டாங்க. விட்டுட்டு எப்படி சொன்னதுன்னா, அங்கே நிற்கிற எல்லா ஃப்ளைட்டுமே ஸ்பைஸ் ஜெட்டு தான் இருந்துச்சாங்க. அந்த டைமில் நாங்கள் போய் அங்கே உட்காந்துருக்கோம். பார்த்தோம், ஐயோ எனக்கு என்ன செய்யணும்னே தெரியலை, எப்படி தேவனே நாங்கள் இதுக்கு வந்து ஒரு யோகியதையுமே சொன்னால் இல்லை, ஒன்றுமே சொல்கிறதுக்கும் இல்லை, அதில் ஒரு யோகியதை இல்லையாப்பா. நீ எவ்வளோ எங்களை குறித்து நாங்கள் நினைக்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே தான் நினைக்கிறோம், தேவன் அந்த வட்டத்தை தாண்டி எவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்படுறாங்கன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அது ஒரு அப்போ தேவன் என்ன செய்தார், நம்ம எந்த நிலைமையில் இருந்தாலும் தேவன் நம்ம உயர்த்துன நல்ல ஒரு தேவனாக இருக்கணும். ஹல்லேலூயா, ஆமாம். அப்போ நம்ம இப்போ இப்படி இருப்போமே அப்படி இருப்போம்னு யோசிக்காம நம்ம ஆராதிக்கிற தெய்வம் எவ்வளோ பெரியவர், இந்த அகிலாண்டத்தை உண்டாக்குன தேவன், அவரை நம்ம ஒரு நாளும் விட்டு விடாமல் அவரை பற்றி நின்னா அவரை நம்மளை தீர்ச்சயாയിട്ടും എൻ്റെ வாழ்க்கையில் ഞാൻ இங்கே இந்த இடத்துல நிற்கிறது காரணமே முழுக்க முழுக்க என் தேவன் தான். அது நான் அப்புறமே சொல்றேன், என்னோட சாட்சியில் சொல்கிறேன். இது மட்டும் இப்போ சொல்ல சொல்லியிருக்கிறது மட்டும், இது மட்டும் கொஞ்சம் தான் எழுதிட்டு வந்திருக்கேன். நிறைய நான் மறந்து போயிட்டேன், எழுதி வைக்கல. நிறைய காரியங்கள் தேவன் சொல்லியிருந்தாங்க, எழுதி அப்போ எந்திரிச்சு உட்காந்து ஐயோ நோட்டில் எழுதி வைக்கணுமேன்னு சொல்லிட்டு விட்டுருவேன், அப்புறமேட்டு எழுதிடுவோம் அப்புறமேட்டு எழுதிடுவோம்னு சொல்லிட்டு நிறைய காரியம் விட்டுட்டு கொஞ்சம் காரியம் தான் எழுதிட்டு வந்திருக்கேன். அப்போ நான் தேவனோட கேட்டேன், நான் போய் எப்படிப்பா முன்னாடி நிற்பேன், எனக்கு காலும் கையெல்லாம் விரைக்குமே, அந்த இடத்துல நிற்கிறதுக்கே ஒரு யோகியதை அது எனக்கு இல்லையேப்பா சொல்லி கேட்ட உடனே சொப்னத்தில் என்னோட பேசினாங்க, நீ என்ன பேசணும், நீ என்னத்தை பேசணும்னு கேட்டால் என்னோட சாட்சி குறித்து பேசுறதுக்கு தான் தேவன் என் கூட பேசினாங்க. പക്ഷേ இவரெல்லாம் நேரத்தை சொன்னால் நீங்கள் என்னென்ன சொப்பனம் பார்த்துருக்கீங்கக்கா, அதை ஷேர் பண்ணுங்கக்கா, எங்களுக்கு நல்லாயிருக்கும். குணால எங்கள் குணாவா காணா, குணால தூங்கிட்டு இருக்காடா. குணாலாம் கேட்டால் அக்கா சொல்லுங்கக்கா, இந்த வருஷம் லாஸ்ட்டு முடிய போகிறேன்லக்கா, அது எங்களுக்கும் நல்லா பூஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் சொல்லுங்க. அப்போ நான் தேவனோட கேட்டப்போ அந்த சாயங்காலம் எனக்கு அதை உறுதி பண்ணாங்க. சரி அப்போ இதுதான் ஏதோ ஒரு காரியம் தேவன் செய்ய போகிறாங்க, நம்ம கூட தேவன் பேசுவாருன்னு நம்பிக்கை நமக்கு எல்லாருக்கும் உள்ளே வர்றதுக்காக பேச வைக்கிறாங்களோ எனக்கு தெரியாது. தீர்ச்சயாയിട്ട് எல்லாரும் கூட தெய்வம் பேசுவாங்க. காரணம் இது வந்து பேசுன தெய்வம். நம்ம ஃபஸ்ட்டு ஆராதிச்ச தெய்வம் அப்படி கிடையாது. ஒரு இடத்துல உட்கார வச்சு அங்கே இருப்பாங்க, நம்மளே குளிப்பாட்டணும், நம்மளே போய் மாலை போட்டு விடணும், நம்மளே ட்ரெஸ் கொடுத்து வைக்கணும். அந்த தெய்வம் இது கிடையாது. நம்ம கூட வர்ற தெய்வம், நம்ம கூட பேசுகிற தெய்வம், நமக்கு எல்லாமே நம்ம முழுக்கவே அறியுന്ന ஒரு தெய்வம். அப்போ அதனால எந்த நிலைமை இருந்தாலும் தெய்வம் நம்ம உயர்த்துன தெய்வமாக இருக்குது. அல்லேலூயா.